ஒரே ஒரே ராத்திரிக்கு வச்ச கச்சேரி. உலகம் முழுக்க பத்தி வச்சு விட்ட சவாரி. அடாவடி ஆட்டத்துல இப்ப கிடக்கு. அஞ்சு பண மரம் நீதான கட்டி. கட்டி வச்சா ரோட்டு கட்டி கப்ப மாறுடா. கட்டி வச்சா பாட்டு குதிரடா. ஏ பஞ்சு மிட்டாய் கலருல பச்சை கிளி பாத்துக்க. பஞ்சு மிட்டாய் கலருல பச்சை கிளி பாத்துக்க. கொஞ்சம் கூட ஆசைப்பட்ட கொடியமா வெட்டிக்க. ஒரே ஒரே ராத்திரிக்கு வச்ச கச்சேரி. உலகம் முழுக்க பத்தி வச்சு விட்ட சவாரி. ஏ குத்து குத்து குத்தால குத்து பம்பரமா நான் இருக்க சாட்டைய சுத்து. வெட்டு வெட்டு காலர வெட்டு கலையாத முத்தான பொண்ணோட சொத்து. இடுப்ப தொட்டாலே ஷாக்கடிக்கும், அந்த எடிசன் கரண்ட் எல்லாம் கொக்கடிக்கும். அடடானா வந்தாலே அனல் பறக்கும், அந்த ஐநா சபை கூட பணம் கொடுக்கும். ஆத்தா பச்சையடா, அட கோடி பார்த்தவடா, காசு கொட்டாதுக்கும் தலசீய கேட்டவடா. ஒரே ஒரு ராத்திரிக்கு வச்ச கச்சேரி, உலகம் முழுக்க பத்தி வச்சு விட்ட சவாரி.
முடிந்தவுடன் நன்றி உரை கே K.Prabhakaran நினைவாக நடத்தப்படும் ஏழாம் ஆண்டு மூன்றாம் நாள் பொங்கல் விளையாட்டு விழா ரெண்டாயிரத்தி பதினேழு சீரும் சிறப்போடும் நட நடத்திய சொக்கநாதபுரம் சிலம்பன் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வெளிநாட்டு நண்பர்களுக்கும் சார்பாக நன்றி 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 தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு நல்ல முறையில் ஒளி ஒளி அமைத்து எம்ஆர்பி சவுண்ட் சர்வீஸ் உரிமை செந்தில்குமார் அஞ்சுவன்னிக்காடு வருகை தந்து தங்களுடைய பரிசுகளை பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கொடுப்பதற்காக செல்வராஜ் அண்ணன் சாமி பூசார் விழாமடை அழைக்கப்படுகிறார்கள். ஸ்ரீ செல்லத்துரை கடம்பன் பரிசை வாங்குமாறு உங்களை மன்றத்தின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள். அன்போடு அழைக்கின்றோம். மார்த்தான் போட்டிக்கு முதன் முதலில் முதல் பரிசை வெற்றி பெறுபவர் அடைக்கலசாமி அவர்கள். எஸ்டேட் தலைமையில் முதல் பரிசு அவருக்கு அளிக்கப்படுகிறது. இரண்டாவது பரிசாக வினோத் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மூன்றாவது பரிசாக ஆகாஷ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நான்காம் பரிசாக ஏ அரவிந்த் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
அதனைத் தொடர்ந்து எஸ் சுசிலா இவர் அனைவரும் உடனடியாக விழா மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். தயவு செய்து வாசிக்கும் நபர்கள் உடனடியாக விழா மேடை ஏறி வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஹலோ ஹலோ இதானே மாதவி, அடுத்து காந்தி கீழக்காடு, காந்திமதி. ஆ கவரிக்கிட்டு விடுங்க. ஆ ஆ ஆ கை தட்டுங்கள. அடுத்து ஏ அபூர்வம்,
ஏய் ஒன்னு விட்டு எடுக்குன்னு சொல்றா. பாக்ஸ் ஒன்னு விட்டு எடுக்குன்னு சொல்ற.
ஏ அபூர்வம், N Periyanayaki, S Anjammal, S Anjammal, S Amudha, S Susila. எங்க சுசிலா யார் வர? சுசிலா யாரு? மேல வெளியில ஏறிட்டே நீ.
ஏய் ஏய் நீ கிளம்புங்கடா. யாரு
சுசிலா கொஞ்சம் எடுத்து கொடுங்க. அடுத்தபடியாக கபடி போட்டியில் ஆண்களுக்கான பிரைஸ்
அது இதுக்கு ஒண்ணு கொடுங்க.
பி ரமேஷ், அருண் பாண்டியன், முருகானந்தம், ஞானசேகர், ரெங்கசாமி, பிரதாப், தினேஷ் ஆகிய ஏழு வீரர்களும் உடனடியாக விழா மேடை வரும்படி உங்களை அன்பு அழைக்கின்றோம். இந்த பரிசினை வழங்குபவர் சி முத்துசாமி அவர்கள். அது அது மிச்சத்தை எடுத்துருங்க. பி ரமேஷ், அருண் பாண்டியனா? சரி, அடுத்து அடுத்து யார் பேரு? பி ரமேஷ். சரி, நீங்க வாங்கி வாங்கி கொடுங்க. பி ரமேஷ் கைத்தட்டுங்க. அடுத்தபடியாக முருகானந்தம். அடுத்தபடியாக ஞானசேகர். கைத்தட்டுங்க. அடுத்தபடியாக ரெங்கசாமி. அடுத்தபடியாக பிரதாப். அடுத்தபடியாக தினேஷ். Second prize R Adheeswaran. கை தட்டவே இல்லையே. Third prize S Abinesh.
ஏய் கையை தட்டுங்களேன். ஏன் என்ன பண்ணுது கையில?
செகண்ட் பிரைஸ் வழங்குபவர் ஸ்ரீ கனிஷ்கா. இங்க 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 இது இது எல்லாம் ஒரே பரிசு தானே, சரி விடுங்க. Third prize S Anushka. அடுத்த போட்டியாக ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற ஆண்கள் ஆண்கள் S P Naveen, R Ramprasad, P Prakash மூன்று வீரர்களும். Second prize R Ramprasad, third prize P Prakash, third prize P Prakash. அடுத்தபடியாக S Dinesh, S Premkumar, S Pratap. Prize
கையா தட்டுங்களா?
second prize S Premkumar,
குத்து விளக்கு வேணும்னா கையை தட்டுங்கிறாங்க. குத்து விளக்கு இல்ல.
third prize S Pratap. சிறுவர்களுக்கான S Arunkumar, S Abinesh Veerasamy அவர்கள் வழங்குவார். First prize S Mahendran, second prize S Arunkumar, third prize S Abinesh. அடுத்தபடியாக ஐநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற ஆண்கள் S Akash, R Siva R Sivarajan, A Aravindan.
உட்காரு, நான் கூப்பிட போதுவா.
Second prize R Sivarajan,
இதோ எங்க அண்ணன் மெடால ரெண்டு குத்து விளக்கு
third prize A Aravindan.
அதுக்குதான் வீடியோ காலில் இருந்து இருக்காரு, பாத்தியா இல்லையா?
அடுத்து பெண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்றவர்கள் S Priyadarshini, V Sarojini, M Thulasi. இந்த மூன்று வெற்றி வீராங்கனைகளும் உடனடியாக விழாமேடை நோக்கி வரும்படி உங்களை அன்போடு அழைக்கின்றோம். நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்ட பெண்கள் S Priyadarshini, V Sarojini, M Thulasi. First prize S Priyadarshini. இந்த பரிசினை கொடுப்பவர் செல்வம் அவர்கள் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றார்கள். பரிசு ஊர் கிராமவாசிகள் வந்திருப்பவர்கள் தயவு செய்து விழாமேடையில் வந்து அமரும்படி உங்களை மன்றத்தின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள். இப்பொழுது செல்வம் அவர்கள் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்திற்கான பிரைசினை வழங்குவார் என்று தெரியப்படுத்துகிறோம். S Priyadarshini first prize, second prize V Sarojini, third prize M Thulasi அவர்கள்.
தான் நாங்கள் எல்லாத்துலேயும் வந்து
அடுத்தபடியாக நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம்
இல்ல
S Arunkumar, S Mahendran, I Hariharan. S Mahendran second prize, I Hariharan third prize. அடுத்தபடியாக நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம் C Durgadevi, V Priyadharshini, L second prize V Priyadharshini. எல்லாம் கேமரா பாருங்க வாங்கிட்டு. Third prize S Sneha.
சரி, எல்லா குத்து விளக்காம நான் கொண்டு போயிருவேன். எப்படி வசதி?
அடுத்தபடியாக மூன்று நபர்களும் உடனடியாக விழா மேடைக்கு. எஸ் அருண்குமார் ஃபர்ஸ்ட் பிரைஸ். யாரு எல்லாமே? சாரி சாரி சாரி, தவற சொல்லியாச்சு. நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துக்கான பரிசுகள் பி வீரமணி அவர்கள் first prize, K Praveen second prize, C Ranjith third prize. மாத்தி கொடுத்தாச்சா? கேப்பா கேப்பா கேப்பா. தயவு செய்து பிரைசுகள் வாங்க வரும் முருகன் அவர்கள் இந்த பரிசினை வழங்குவார். S Sathish second prize, I Hariharan third prize, A Manikandan. செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பி சந்திரமாறன் அவர்கள் ஃபர்ஸ்ட் பிரைஸ், ஏ ரங்கசாமி அவர்கள் செகண்ட் பிரைஸ், பி அடைக்கலசாமி அவர்கள் தேர்ட் பிரைஸ். திருமணம் ஆன பெண்களுக்கான முன்னூறு metre
எல்லாத்தையுமே
V Palaniammal second prize. அங்க வித வீடியோ பார்த்து வாங்கினேன். பிரைஸ் வாங்கும் பொழுது வீடியோ கவரேஜ் பண்ணி போய் வாங்கினேன். Third prize N Poonguli, fourth prize R Madhavi. அடுத்தபடியாக இருநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்றவர்கள் செகண்ட் பிரைஸ் பி பிரகாஷ்.
கையா தட்டுங்கய்யா. குத்து விளக்கணும்னா கையா தட்டுங்க. இல்லைன்னா குத்து விளக்கு இல்ல சொல்லிட்டேன்.
கையை குலுக்கிட்டு பிரைஸ் வாங்க ஐயா. ஃபர்ஸ்ட் கையை குலுக்கிட்டு அவர் பிரைஸ் கொடுங்க. Third prize S Premkumar. இதனை தொடர்ந்து எங்க அருண் பாண்டியன் தானே? Pavithra second prize, third prize S Sukanya third prize. பெண்களுக்கான சிப்பிங் கயிறு second prize S Aganthiya,
கொடுத்துட்டு போயிட்டே இரு, போயிட்டே இரு.
third prize M Karthika.
video தான்.
Charge இல்லையா அதுல?
பெண்களுக்கான சிப்பிங் கயிறு திருமணம் மாணவர்கள் வெற்றி பெற்றவர்கள் பெயர் S Vennila. Second prize N Poonguli, third prize R Kalaivani. அந்த வீடியோ பார்த்து வாங்க.
அடுத்தபடியாக இசைக்காரி இசை நாற்காலி போட்டியில் M Thulasika second prize, N Nivetha third prize. அடுத்தபடியாக இசை நாற்காலியில் வெற்றி பெற்ற பெண்மணிகள் R Neelaveni, N Madhumitha, N Madhumitha Thondupulikadu, M Karthika. மூன்று வீராங்கனைகளும் உடனடியாக விழா மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இப்பரிசினை வழங்குபவர் பிருத்திவிராஜன் உடனடியாக விழா மேடைக்கு வருகை தந்து இந்த பரிசினை வழங்குமாறு. N Madhumitha second prize, M Karthika third prize. அடுத்தபடியாக சாக்கு ஓட்ட பந்தயத்தில் வெற்றி பெற்றவர் C second prize A Neelakandan, third prize S Premkumar. சாக்கு ஓட்ட பந்தயத்தில் அடுத்தபடியாக வெற்றி பெற்ற வீரமணிகள் தேர்ட் பிரைஸ் பி பிரகாஷ். மூன்று பேரும் உடனடியாக வருகிறோம். பரிசினை வழங்குவர் ஞானசேகர் அவர்கள் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். First prize Sathi S Sathish, second prize S P Naveen, third prize P Prakash. அடுத்தபடியாக எஸ் மாலதி. எங்க மாலதி? சொல்லுங்க சொல்லுங்க. S Malathi, M Rajeswari, M Shanmugavalli. நீ வாங்க, சண்முகவள்ளி வாங்கட்ட. நீ பேர் நீ சண்முகவள்ளி கொடுங்க. சண்முகவள்ளி, எஸ் தேவி. அடுத்தபடியாக S Devi, S Shanthi, A Lakshmi. அடுத்தபடியாக ஏ அரவிந்த். இந்த பிரைசினை வழங்குவர் ராஜேந்திரன் மனைவி மாதவி அவர்கள். Second prize S Palraj, S third prize A Neelakandan. அடுத்தபடியாக R Santhoshkumar first prize, P Bhagavath second prize, C Dinesh third prize. வழங்குவார் வழங்கும்படி மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறது. First prize S Aganthiya, second prize A Nirmala, third prize M Karthika, S Veeralakshmi Velalipatti, third prize P Pavithra. அடுத்தபடியாக மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறது M Sudha first prize, Poonguli second prize, R Madhavi Vettikadu third prize. அடுத்தபடியாக first prize R Madhavi Sivarajan, second prize M Shanmugavalli, third prize A Chandramathi.
அண்ணன் தள்ளி நின்றா.
அடுத்தபடியாக சிறுவர்களுக்கான கபாடி போட்டி S P Naveen, R Santhoshkumar, P Prakash,
நான் வர்றேன் Arun.
P Prashanth, P Akash, P Vembarasan இந்த ஏழு நபர்களும் வரிசையாக நிற்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது இவருக்கு சிறப்பு பரிசு. ஹலோ, இவங்களுக்கு வழங்கப்படுகிறது. இதை வழங்குபவர் பிச்சையம்மாள் அவர்கள் வழங்கும்படி மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பி ரமேஷ், அருண் பாண்டி, அசார், ஞானசேகர், ரங்கசாமி, பிரதாப், தினேஷ்
என்னடா?
இவர்கள் உடனடியாக விழா மேடைக்கு வரும்படி அழைக்கப்படுகிறார்கள். பி ரமேஷ், அருண் பாண்டி, முருகானந்தம், ஞானசேகர், ரங்கசாமி.